கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நரிக்குறவ பெண்கள் மீது நடத்தப்பட்ட பெரும் கொடுமையும் சித்திரவதையும் நம்ம எல்லாம் தெரியும். அதுக்காக நாம் தமிழர் கட்சி களத்தில் இறங்கி அவர்களுக்கு நீதி கிடைக்க மிக பெரும் போராட்டங்களை நடத்தி இன்னைக்கு அதுக்கு சரியான தீர்வையும் கண்டிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறைக்கு முதல்ல நம்மளோட வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிச்சுக்குவோம். கடந்த பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறையை அவங்க நம்ம நரிக்குறவ பெண்களுக்கு ஆதரவாக வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு இன்னைக்கு டெல்லி எஸ்சி எஸ்டி தேசிய ஆணையம் அதன் மீது அந்த வழக்கின் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அங்கே இருக்கிற பெண்களை அவங்க எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க முகத்தில் கருப்பு துணியை கட்டி ஒரு வார காலம் ஒரு இடத்துல அடைச்சி வச்சு அவங்கள அடித்து உதைச்சி சித்திரவதை பண்ணி, அதாவது பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அங்கேருந்து கடத்திட்டு போயிருக்காங்க. ஒரு வாரம் காலம் அவங்களுடைய பிறப்பு உறுப்பில் மிளகாய் பொடியை திணிச்சு அவங்கள கற்பழித்து வல்லுணர்வுக்கு ஆளாக்கி ரொம்ப பெரிய கொடுமையை செஞ்சாங்க ஆந்திரா சித்தூர் காவல்துறையினர். அவங்க மீது இன்னைக்கு எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழே வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. வழக்கு தொடரப்பட்டதுக்கு இவங்களுக்கு இழப்பீடாக மூன்று தவணையாக அவங்களுக்கு இழப்பீடு வழங்க உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதாவது முதல் தவணையாக ரெண்டு லட்சமும், சார்ஜ் ஷீட் போடும்போது இரண்டாவது தவணையாக ரூபாய் நான்கு லட்சமும், வழக்கு ஆரம்பிக்கும் போது மூன்றாவது தவணையாக ரூபாய் இரண்டு லட்சமும் தர்றதா சித்தூர் மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கார். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி தாசில்தார் அவங்க ரூபாய் ரெண்டு லட்சத்திற்கான வழங்குவதற்கான ஆணையை ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறிவிப்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் அண்ணன் seeman அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் நாம் தமிழர் கட்சி பலகட்ட போராட்டங்களை நடத்துனாங்க. மகளிர் பாசறை சார்பில், அந்த கிருஷ்ணகிரியோட பொறுப்பாளர்கள் சார்பில் கிருஷ்ணகிரி மாத்தூரில் ரொம்ப பெரிய போராட்டம்லாம் நடத்தினாங்க இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அந்த போராட்டத்தில் நடந்தவங்க மேலே போலியான வழக்கு, அவங்க மேலே தேவையில்லாத குற்றச்சாட்டுகள், பதினைந்துக்கு மேற்பட்ட நாம் தமிழர் நிர்வாகிகளை பொய் வழக்கு போட்டு திமுக சிறைப்படுத்தினாங்க. இருந்தும் நம்ம குறவர் இனத்தின் மக்களுக்காக நாம் தமிழர் நின்று போராடி இன்னைக்கு வரலாற்றிலேயே முதல் முறையாக இந்த நீதியை பெற்றிருக்கிறோம். அவங்களுக்கு இதுவரைக்கும் மறுக்கப்பட்ட நீதி இன்னைக்கு முறியடிக்கப்பட்டு அவங்களுக்கு நீதி கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு செந்தமிழன் seeman அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் போரா களத்தில் போராடிய அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.